அதாவது அகிலமாகிய உலகத்தினுடைய அனைத்து வரலாற்றையும் திரட்டி தருவது என்று இங்கு பொருள்படும். அதாவது உலகத்துல என்னென்ன வரலாறு நடந்தோ அந்த அனைத்து வரலாற்றையும் நமக்கு திரட்டி ஒன்றாக தருவது என்பது இதனுடைய பொருள். ஆக அந்த அரிகோபாலன் சீசருடைய அக உணர்வில் அங்கு காட்சியாக காட்டப்படுகிறது. அதாவது லோக மாதாவான லட்சுமாதேவி அனைத்திற்கும் மூலமாக நிற்கும் நாராயணரே, அதாவது நாராயணரை பார்த்து சொல்றா, அனைத்து உலகுக்கும் மூலமாக நிற்கும் நாராயணரே, உமக்கு எதிரி உலகில் எப்படி தோன்றினார்கள், அந்த வரலாற்றை சொல்லுங்கள் என்று கேட்கிறார். இது ஹரிகோபாலன் சீடருடைய அகமிருந்து நாராயணர் இந்த ஆகமத்தை எழுதுன்னு சொல்றாரு. அப்போ ஹரிகோபாலன் சீசரும் அந்த ஆகமத்தை எழுத தொடங்குகிறார். இது அகநிலையிலிருந்து லட்சுமாதேவி நாராயணம் உமக்கு எப்படி எதிரி வந்தார்கள், அந்த எதிரி வந்த வரலாற்றை கூறுங்கள் என்று கேட்கிறாள். இது இரண்டாவலன் சீசருடைய அக உணர்வில் லட்சுமாதேவியின் கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக நாராயணர் ஏகமாய் ஒரு பொருளாயிருந்த இறைவன் எப்படி சிவம் பிரம்மா விஷ்ணு என்று முப்பொருளாய் பரிணமித்ததோ அதுபோல உலகில் எப்படி இறை சக்திகள் தோன்றின, எப்படி அண்ட பிண்டம் தோன்றியது, எப்படி தேவர்கள் தோன்றினார்கள், அசுரர்களின் தோற்றம் எப்படி, மனிதன் முதலான எண்பத்தி நான்கு லட்சம் வகையான உயிரினங்களின் தோற்றம் பற்றி, அது மாதிரி யுக யுகங்களினுடைய வரலாறு என அனைத்தையும் சொல்லி கடைசியாக தர்ம யுகத்தில் நானே, அதாவது இறைவனே அரசாட்சி செய்கிறக்கூடிய அனைத்து விதமான வரலாற்றையும் அங்கே ஒன்று திரட்டி சுருக்கமாக சொல்லுகிறார். இது மூன்றாவது நாராயணருடைய செயல் அமைகிறது. அதனாலதான் இது அம்மானை என்கிற அந்த இலக்கண மரபோடு இதை இணைக்கிறாங்க. அதனால இது அம்மானை என்கிற பெயர் பெற்றது. ஆக இறைவன் இந்த ஆகமத்தில் என்ன சொல்லி இருக்கிறார் என்பதை மேற்கண்ட பொருள் விளக்கத்தின் மூலம் நம்ம தெளிவு வரலாம்.